Hello friends, welcome to Indhu's world. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாறு வந்து பூண்டு பூண்டு வந்து தோல் உரிக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீரி எடுத்துக்கோங்க, அது தாளிக்கிறது தேவைப்படும். அப்புறம் கொஞ்சம் துண்டு வந்து தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. சூடாகிற கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பு, சோம்பு, வரமிளகாவை போட்டுட்டு இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ரொம்ப ஹெவி மோடில் அரைச்சிங்கன்னா நைஸாக போயிடும். ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இதை வந்து ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறது, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இது எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து கொதிச்சிரும். எப்பயுமே வந்து நம்ம உருண்டை பண்ண உருண்டை குழம்பு வைக்கிறோம்னா தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் உருண்டை வந்து வேக வைக்கணும். அப்போ தான் உருண்டை வந்து சீக்கிரம் வெடிப்பும் விடாது, சீக்கிரமாகவும் வேகும் நமக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் வந்து உருண்டை வந்து போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஒம்பது உருண்டை வந்துச்சு. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அளவை கூட்டவோ குறைச்சவோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வேகட்டும். நம்ம சைடு பை சைடு வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இந்த பூண்டை வந்து தட்டி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல், அதில் மூணு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய், கொஞ்சம் போல் வந்து கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் ஆல்ரெடி கீறி வச்சுருக்கோம் இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இடித்து வச்சுருக்க பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ளோர் க ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரி பிரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள். ஸோ இதெல்லாம் வந்து கலந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து புளித்தண்ணியை வந்து வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். உடனே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது எண்ணெயில் வதங்கும் போது மசாலா ஆட் பண்ண உடனே வந்து நம்ம புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கரு கருப்பாக மாறிடும், குழம்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ புளித்தண்ணி வந்து கொதிக்கட்டும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் தேங்காய் பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க குழம்புல.
அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி உருண்டைக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஸோ இது கொதிக்கட்டும். தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உருண்டை நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த உருண்டை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆறட்டும் உருண்டை. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் உருண்டையை ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது உருண்டை வந்துருச்சு. ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவுகளை கூடவோ இல்லை குறைச்சிக்கவோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மீன் குழம்பு எப்படி நம்ம லாஸ்ட்டாக மீன் கலக்கும் போது ரொம்ப கலக்கி விடாமல் லைட்டாக கலப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலந்துட்டு ஸ்டவ்வை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.